omshanti.
मम्मा
மம்மாவின் அன்பு பாபாவிடம் மரியாதை நிறைந்ததாக இருந்தது.
का प्यार जो बाबा के साथ था बहुत रिगार्ड वाला।
பாபாவிடம் நாங்கள் நன்றாக பேசி சிரித்து மகிழ்ந்திருப்போம்.
हमको बाबा को
ஆனால் மம்மா மிகவும் கம்பீரமாக இருந்தார்.
अच्छी तरह से बहलते थे, बहलाते थे,
மம்மாவின் கம்பீரத்தன்மையை அவருடைய முகத்தில் பார்க்கலாம்.
पर मम्मा गंभीर बहुत।
மம்மா எப்படி மம்மாவாக ஆனார்?
तो मम्मा की गंभीरता सूरत में उसे देख रहे हैं।
நான் மம்மாவை ஏற்கனவே பார்த்திருக்கின்றேன். அப்போது அவர் ஸ்கூலில் ஒரு ஸ்டூடெண்டாக இருந்தார்.
मम्मा मम्मा कैसे बनी,
அனைத்து சகோதரிகளும் குமாரக்கா தாதியும் ஒரே வகுப்பில் ஸ்டூடெண்டாக இருந்தனர்.
मम्मा को मैंने पहले देखा था स्कूल में स्टूडेंट थी।
நானும் அங்குதான் இருந்தேன்.
सभी जो टीचर, सब बहनें कुमार का दादी वगैरह सब है ना, एक ही क्लास की टीचर स्टूडेंट है।
ஆனால் நான் சற்று டிஃப்ரெண்ட்டாக இருந்தேன். ஏனென்றால் நான் பதினோரு வயதில் ஸ்கூலில் சேர்ந்தேன்.
मैं भी वहीं की थी, पर मैं थोड़ा डिफरेंट थी,
பதிமூன்று வயதில் வெளியே வந்துவிட்டேன். அப்போது குமாரக்கா தாதிக்கும் சந்திரமணி தாதிக்கும் சிறிய வயது.
क्योंकि मैं बताती हूँ, ग्यारह साल में स्कूल में बैठी, तेरह में छोड़ दिया।
அதாவது எனக்கு பதினோரு வயது, அவர்களுக்கு ஆறு வயது.
तो जब ये बैठते थे ना, तो मेरे से छोटी कुमार चंद्रमणि दादी सब छोटी थी, मैं ग्यारह साल की थी, वो छः आठ साल की थी।
மம்மாவை பார்ப்பதற்கு அம்மாவாகவே இருந்தார். அவரை நாங்கள் ஒருபோதும் ஜெயிக்கவே முடியாது என்று ஒவ்வொருவரும் கூறினார்கள்.
और मम्मा भी, पर मम्मा को देख सभी कुमारियां कहती है कि उससे हम नहीं जीत सकते हैं।
மம்மா பர்சனாலிட்டியில் மிகவும் உஷாராக இருந்தார். ஆம், மிகவும் உஷாராக இருந்தார்.
मम्मा बहुत पर्सनैलिटी में होशियार थी, बहुत होशियार थी।
மம்மா ட்ரெஸ் போடுவார் அல்லவா? சிந்தியில் ஃப்ராக் போடுவதற்கான வழக்கம் கிடையாது.
मम्मा ड्रेस भी पहनती थी ना, सिंधी में, सिंध में रिवाज नहीं है फ्राक पहनने का।
ஆனால் மம்மா இங்கிலீஷ் ட்ரெஸ் போட்டார்கள்.
मम्मा इंग्लिश ड्रेस पहनती थी,
அவர்கள் ஊரில் அதை பற்றி அறிந்திருக்கவில்லை.
फ्राक पैजामा, फ्राक पैजामा नहीं, फ्राक जैसे इंग्लिश ड्रेस पहनती थी।
ஆனால் மம்மா இங்கிலீஷ் ட்ரெஸ் போட்டிருந்தார்.
और मम्मा इंग्लिश भी बोलने में होशियार, सिंधी नहीं सीखी।
மம்மா இங்கிலீஷ் பேசுவதிலும் மிக திறமையானவராக இருந்தார். சிந்தி கற்றுக்கொள்ளவில்லை.
मतलब मम्मा का जो पर्सनैलिटी थी ना, सिंधी नहीं सीखी।
மேலும் மம்மா மற்ற அனைத்து குமாரிகளிடமிருந்தும் தனிப்பட்டவராக இருந்தார்.
मतलब मम्मा का जो पर्सनैलिटी थी ना, और सब कुमारियों से न्यारी।
omshanti.